உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
மந்திராலயத்தில் பிருந்தாவனம் கொண்டு கலியுகத்தில் பக்தர்களுக்கு கண்கண்ட தெய்வமாகத் திகழும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவதாரம் செய்த தலம் புவனகிரி. தமிழ்நாட்டில் இருக்கும் இந்த தலத்தின் மகிமைகள் ஏராளம் ஏராளம்.
சந்தான சம்பத்கரசுத்த பக்தி விஜான வாக்தேவ துபாடவாதீன் தத்வா சரீரோத்தமத்ததோஷா நத்வா தனூஜா guru raghavendra. Raghavendra Swamy ஜென்மஸ்தலா, சுவாமிகள் பிறந்த வீடு, அவதாரம் பண்ண வீடுங்கிறது விசேஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு முன்னாடி பழைய வீடாக இருந்தது. பழைய வீடை இது ஒரு ஆலயமாக அமைக்கணும்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் வி வி சாமிநாதன் ஐயா வந்து பார்த்தாங்க. அப்போ வந்து பார்க்கும் பொழுது இந்த இடம் பழைய பழைய வீடாக இருந்தது. இந்த வீடை வந்து அவங்க வந்து அவருடைய இதில் வந்து சப்போர்ட்டில் வாங்கி கொடுத்தாங்க. இடத்த வாங்கி கொடுத்து எண்பத்தி ஒம்பது அடிக்கல் நட்டினாங்க. எண்பத்தி ஒம்போதுலேருந்து தேவஸ்தானமாக இருக்கிறது விசேஷம். ராகவேந்திர சுவாமி ஜென்மஸ்தலா. அப்போ லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர், அப்புறம் அந்த சொதே ராகவேந்திர சுவாமி சொதே தான் இருந்தது. அப்புறம் இங்கே வந்து ஒரு மித்திகா பிருந்தாவனம் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மித்திகா பிருந்தாவனம் வைக்கணும்னு சொல்லி மந்திராலயத்தில் போய் கேட்டாங்க. சுஷமேந்திர தீர்த்த சுவாமிகள் கைகளால் எங்களால் ரெண்டாயிரத்தி எட்டில் மித்திகா பிருந்தாவனம் மந்திராலயத்தில் இருக்கிறது மூல மூல மித்திகா பிருந்தாவனம், ஜீவ சமாதியானது மந்திராலயம். பிறந்த வீட்டில் சுவாமிகள் சொன்ன எழுநூறு பிருந்தாவனத்தில் புவனகிரியில் அவர் பிறந்த வீட்டில் அவதாரம் பண்ண வீட்டில் ஒரு பிருந்தாவனம் வைக்கணும்னு சொல்லும் பொழுது மந்திராலயத்தில் நாங்கள் வந்து கொண்டாந்து வைக்கிறோம்னாங்க. அவங்க வந்து பிரதிஷ்டாபனம் பண்ணி ரெண்டாயிரத்தி எட்டில் ஸ்ரீ ஸ்ரீ சுஷமேத தீர்த்த சுவாமிகள் கரங்களால் பிருந்தான பிரவே பிருந்தாவனம் பண்ணி பிரதிஷ்டாபனம் பண்ணி அடிக்கல் இது பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கு. ராகவேந்திர சுவாமி அவதார ஸ்தலம். சுவாமிகள் படித்ததெல்லாம் கும்பகோணம் விஜயேந்திர மடத்தில் சுவாமிகள் படித்தது. தஞ்சாவூரில் பட்டாபிஷேகம், மந்திராலயத்தில் ஜீவசமாதியானது விசேஷம். இது இந்த வீடு வந்து பிறந்த வீடு. பிறந்த வீட்டில் சுவாமிக்கு காலையில் சுவாமிக்கு டெய்லி அபிஷேகம் நடக்குது. பஞ்சாமிரத அபிஷேகம் காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் நிர்மால்ய அபிஷேகம், பத்தரை மணிக்கு பஞ்சாமிரத அபிஷேகம், பன்னெண்டரை மணிக்கு தீபாராதனை, டெய்லி பிரசாதம் விநியோகம் உண்டு. ம மதியத்தில் பிரசாதம், இரவு எட்டு மணிக்கு ஸ்வஸ்தி பூஜைங்கிறது. அன்றையோட ஒரு நாள் பூஜை முடிகிறது விசேஷம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருவாரம் ரதோத்சவம் நடக்குது. ஒவ்வொரு ஆண்டும் சுவாமிக்கு ஒவ்வொரு மாதமும் விசேஷம் இருக்குது. இப்போ வந்து நவராத்திரி பூஜை ஆரம்பமாகுது. அக்டோபர் மாதம் நவராத்திரி பூஜை, டிசம்பரில் மார்கழி மாதம், ஜனவரி பிப்ரவரியில் ராகவேந்திர சுவாமி ஜெயந்தி விழா, அவருடைய அவதாரம் என்ன விரதங்கிறது. ஏப்ரலில் வந்து லட்சார்ச்சனை நடக்கும். ஆகஸ்ட் மாதம் ராகவேந்திர சுவாமி ஜீவ சமாதி பிருந்தாவன பிரவேசம் ஆறாவது நாளுங்கிறத ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு இருக்காங்கிறது விசேஷம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக எல்லா விழாவும் நடந்துட்டு இருக்கிறது. டெய்லி சுவாமிக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அன்னதானம் வெளியூர்லேருந்து பக்தர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்கிற விசேஷம். உதாரணம் raghavendra swamy ஜென்மஸ்தல அவதாரம் பண்ண வீடுங்கிறது விசேஷம்.
மந்திராலயத்துக்கு நிகரான சிறப்பினை கொண்ட இந்த தலம் சிதம்பரத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பாலகனாய் சுவாமிகள் ஓடி விளையாடிய வீடு தற்போது அங்கு கோயிலாக மாற்றப்பட்டு வழிபடப்பட்டு வருகிறது. மந்திராலயத்தைப் போலவே இங்கும் சுவாமிக்கு பிருந்தாவனம் அமைத்து பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. எனவே மந்திராலயம் செல்வதாக வேண்டிக் கொண்டு அங்கே செல்ல இயலாதவர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டால் மந்திராலயத்துக்கே சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் என்கிறார்கள் பெரியோர்கள். மந்திராலயத்துல என்ன மாதிரியான வழிபாடுகள் நடக்குதோ அதே வழிபாடுகள் இங்கேயும் நடக்குது. இங்க ஒரு சிறப்பு ஒண்ணு இருக்குதுங்க. இங்க வந்து நாம வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த வேண்டுதல் ரொம்பவே விரைவாக நிறைவேறுதுன்றாங்க. குறிப்பாக குழந்தைகளுக்காக, குழந்தைகளினுடைய கல்வி, அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய செல்வம் செல்வாக்கு, இதற்காக நம்ம இங்க வந்து வேண்டிக்கிட்டோம்னு சொன்னா அது உடனே நமக்கு நிறைவேறுது. அது ராகவேந்திர சுவாமிகளினுடைய அருளால நம்மளுடைய குறைகள் எல்லாம் நீங்கி எல்லாமே நிறைவாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால் தானோ என்னமோ இந்த கோவில் சார்பிலேயே ஒரு பள்ளிக்கூடமும் நடத்துறாங்க. வழிபாடும் சேவையும் நம் ஆன்மீகத்தின் இரு கண்கள். இங்கு ராகவேந்திர சுவாமிகள் ஆலயத்தின் நிர்வாகம் செய்து வரும் சேவை ஒன்று மகத்தானது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள் பெரியோர்கள். அதிலும் மூளை வளர்ச்சி குன்றிய சிறப்பு குழந்தைகளுக்கு செய்யும் சேவை அந்த இறைவனுக்கே செய்யும் சேவை என்றால் மிகையில்லை.
ஸ்ரீ ராகவேந்திரா மனவளர்ச்சி குன்றிய சிறப்பு பள்ளி இது கடலூர் மாவட்டத்தில் புவனகிரி பகுதியில் இயங்கி வருது. ஸ்கூல் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது முற்றிலுமாக இலவசமாக தொடங்கப்பட்டு இந்த சைடு ஒரு நாற்பத்தி ஏழு வில்லேஜஸை கவர் பண்ணி இந்த ஸ்கூல் நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஸ்கூலுக்கு வந்து மனவளர்ச்சி குன்றியவங்க, அதாவது மூளை முடக்குவாதம், பேச்சு திறனில் குறைபாடு உள்ளவங்க, லேர்னிங் கற்றல் குறைபாடு உள்ளவங்க, பிசியோ ரெண்டு வயசுலேருந்து தலை நிற்காத, கை கால் செயல்படாத குழந்தைங்க, இந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம தொடர்ந்து சேவைகளை செஞ்சுட்டு வரோம். இது முற்றிலும் ராகவேந்திரா ச புனித தொண்டு அறக்கட்டளை மூலமாக இயங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து சிறப்பு குழந்தைங்கள் கிட்டத்தட்ட எழுபது எண்பது குழந்தைங்க வரைக்கும் இங்கே பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இங்கே வந்து பசங்க வந்து ரெண்டு வயசுலேருந்து நம்ம அட்மிஷன் எடுக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு ட்ரைனப் கொடுக்குறோம். எதை மாதிரி ட்ரைனப் கொடுக்குறோம்? ஃபர்ஸ்ட் வந்து ஃபிசிக்கல், செகண்ட் வந்து மென்டல். அவங்க அவங்களாவே புரிஞ்சுக்கிறது, அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை அன்றாட வாழ்க்கையை செயல்படுத்தக்கூடிய தேவைகளை அறிஞ்சு அவங்க பயன் செய்யறது. மூணாவது அவங்களுடைய கற்றல், எஜுகேஷன், நார்மல் எஜுகேஷனுக்குள்ளே அவங்கள என்டர் பண்ணுறது. அவங்களுடைய டென்த்து டுவெல்த்து வரைக்கும் நாங்கள் அவங்கள ப்ரொமோட் பண்ணி ஸ்கைப் மூலயமா அவங்கள பாஸ் பண்ண வைக்கிறோம். அதுக்கு மேலே தனியார் துறையில வேலை வாங்கியிருக்காங்க. நிறைய ஷாப்ல வந்து எங்கள் பசங்க வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எங்களோட தொடர்ந்து தேவைகளை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களுக்கு ஏதாவது வங்கி கடன் மூலயமா சுய தொழிலை கூட நாங்கள் ஆரம்பிச்சு கொடுக்குறோம். எங்கள் தொண்டு நிறுவன சார்பாகவே இதை ரெண்டு பெட்டி கடை, ஒரு டைலரிங் ஷாப்பு, அப்புறம் ஒரு மெஸ்ஸு, மார்னிங் டிஃபன் மெஸ்ஸு, இதை மாதிரி இல்லாமல் தொடர்ந்து சேவைகளை கொடுத்துட்ருக்காங்க.
முக்கியமாக ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள், அதாவது அந்த குழந்தைகளுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த சுற்று வட்டார பகுதியில் அந்த ஸ்கூலே இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டிலே எங்கள் ஆலய செயலாளர் டாக்டர் ஸ்ரீ உதயசூரியன் சார் மூலியமாக கதிர் ஆலய பொருளாளர் கதிர்வேல் சார், ஆலய பிரசிடென்ட் ஐயா எஸ் ஆர் ராமநாதன் தலைமையில் ஒரு மென்டலி மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு இப்போ ஒன்றுமே தெரியாது. அந்த குழந்தைகளை ஒரு கிட்டத்தட்ட எழுபது குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு காலையில் வந்த உடனே ஒரு ஒரு பால் பிஸ்கெட்லாம் கொடுத்து, மதியம் ராகவேந்திர சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியமோ, டெய்லி என்ன நெய்வேத்தியமோ அந்த குழந்தைகளுக்கு அந்த நெய்வேத்தியமே அந்த நெய்வேத்தியமே பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. டெய்லி சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் முடிஞ்ச உடனே பாதோதகனம் தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை அந்த குழந்தைகளுக்கு போய் டெய்லி புரோக்ஷணம் பண்ணுவோம். பதினோரு மணிக்கெல்லாம் அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே அந்த தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ண உடனே பாருங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு ஆறு குழந்தைங்க வந்து நல்ல நிலைமைக்கு வந்து ஜென்ரல் ஸ்கூலுக்கு போய் சேர்ந்துருக்காங்கிறது விசேஷம்.
தற்போது குழந்தைகளின் சேர்க்கை அதிகமாக இருப்பதால் இடப்பற்றாக்குறையை எதிர்கொள்ள நேருகிறது. இதற்காக கோயிலில் இருந்து சிறிது தூரத்தில் இருக்கும் இடத்தில் பள்ளிக்கு பெரிய கட்டடம் கட்டும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. புதிதாக அமைய இருக்கும் கட்டடம் அதிநவீன கருவிகளோடும் மருத்துவ உபகரணங்களோடும் அமைய உள்ளது. ஆனால் அதை முடிப்பது அவர்களுக்கு அவ்வளவு எளிதான காரியமாக இல்லை. ஆலயங்கள் நம் ஆன்மாவுக்கான மருத்துவமனைகள். அதன் சார்பில் இது போன்ற அரிய சேவையும் நடப்பது மிகவும் போற்றத்தக்கது. இந்த சேவையில் விருப்பமுள்ள அனைவரும் பங்கு பெறலாம். ஸ்ரீ ராகவேந்திரா சமூக சேவை அறக்கட்டளையினுடைய பொருளாளர் ஐயா கதிர்வேல் அவர்கள் நம்மளோட இருக்காங்க. அவங்களோட பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, இந்த பள்ளி நாம் அங்கே பார்த்தோம், அங்கேருந்து இந்த இடத்துக்கு மாறப்போகுது இல்லையா?
ஆமாம். அது
இந்த புதிய பள்ளி எப்படி அமையுது, இதில் அமைய போகிற சிறப்புகள் என்னென்ன?
பழைய பள்ளி வந்து யாத்திரைகள் நிவாஸில் இருக்குது சார்.
சரிங்க.
அது வந்து தனியாக நாங்கள் வந்து கவர்மெண்ட்டில் வந்து கேட்டதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பத்து சென்ட்டு நிலம் கொடுத்துருக்காங்க.
சரி.
அந்த நிலத்துல வந்து ஸ்கூலுக்கோசரம் ஒரு அஞ்சு ரூமு, மூணு ரூம் ஸ்கூல் ரூமும், ரெண்டு ரூம் வந்து ஒன்று வந்து பொருள்கள் சேமிப்புக்கும், ஒன்று வந்து பிசியோதெரப்பி செய்யறதுக்கும், அது இல்லாமல் இன்னும் ரெண்டு ரூமில் ஒன்று வந்து டீச்சர்ஸ் இருக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து மாணவர்கள் வந்து சாப்பாட்டுக்கும் கோயிலேருந்து வர சாப்பாடை சாப்பிட்றதுக்கும் செஞ்சு வச்சுருக்கு சார். பசங்க ஏறுற போல் எதுலையுமே படி எதுவுமே கிடையாது. அப்படியே பசங்க தானாக தவழ்ந்து போகலாம் சார்.
அந்த ரேம்ப் மாதிரி கட்டியிருக்கீங்க.
ரேம்ப் ஆட்டம் கட்டியிருக்கோம் சார்.
ஐயா, இப்போது மாணவர்கள் எவ்வளோ மாணவர்கள் இப்போ படிக்கிறாங்க நம்ம ஸ்கூலில்?
ஐம்பத்தஞ்சு மாணவர்கள் சார்.
சரிங்க.
ஆசிரியர்கள் பதினோரு பேர் சார்.
சரி.
கவர்மெண்ட்டில் வந்து ஒரு ஆசிரியருக்கு வந்து எட்டு பசங்க தான் சொல்கிறாங்க.
ம்
மூணு ஆசிரியருக்கு தான் கவர்மெண்ட்லேருந்து பணம் வருது.
ம்
பாக்கி ஆசிரியர்கள்லாம் நாங்கள் வந்து ட்ரஸ்ட்டிலேருந்து பணம் கொடுக்குறோம் சார்.
கொடுக்குறீங்க. நீங்கள் மாணவர்களுக்கு ஏதாவது கட்டணம் வசூல் பண்ணுறீங்களா?
எந்த வித கட்டணமும் வசூல் இல்லை சார். கவர்மெண்ட்டில் மாணவர்களுக்கோசரம் பணம் கொடுக்கறது அந்தந்த பசங்க பேர்லேயும் அவங்க பேரண்ட்ஸ் அம்மாவோ அப்பாவோ அவங்க பேரில் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு டைரெக்டாக கவர்மெண்ட்லேருந்து வர பணத்தை மாணவர்கள் அக்கௌண்ட்டுக்கே நாங்கள் நேராக கொடுக்குறோம்.
உங்கள் ட்ரஸ்ட் மூலியமாக தொழில் தொடங்குவதற்கும் உத உதவுறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
செய்கிறோம் சார், அதுவும் செய்கிறோம் சார்.
ம்.
இப்போ பசங்க எதில் எதில் இன்ட்ரெஸ்ட் வராங்களோ அதுக்கு அதுக்கு அவங்கவுங்களுக்கு அந்தந்த எங்கள் இதில் வந்து ஐஓபி பேங்க் இருக்குது சார். அந்த பேங்க் மூலிமா அந்த பசங்களுக்கு, ஊனமுற்றோர் பசங்களுக்கு கவர்மெண்ட் சலுகையோடு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம் சார்.
ஓகே ஓகே ஐயா, இந்த கட்டடம் இந்த கட்டடம் கட்டி முடிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு மாதங்கள் ஆகும்? அது போக வந்து இது முழுமையாக கட்டி முடிக்க என்ன செலவாகுது? இதற்குண்டான பொருளாதார இதை நீங்கள் எப்படி திரட்டுறீங்க?
இது எஸ்டிமேட் வந்து மூணு கோடி ரூபாய் எஸ்டிமேட் செஞ்சுருக்கோம் சார். எங்கள் ஆச்சாரியார் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முந்தி தவறிட்டார். அவர் இருந்த மட்டும் வெளியில் டொனேட் டொனேஷன் வாங்கிட்டு வந்து கட்டடம் கட்டினார். அவர் ஆச்சாரியார் தவறினோடனே அப்படியே நின்று போச்சு. அப்புறமா சென்னையில் யூனிஃபை கேபிட்டல் லிமிடெடுன்ட்டு ஒரு கம்பெனியில் மாறன்ன்று எங்களுக்கு அறிமுகமான மாமா பையன் இருக்கார். அவர் மூலியமாக அவங்களுடைய யூனிஃபை கம்பெனி ட்ரஸ்ட்டில் இருந்து ஒரு கோடி ரூபாய் டொனேஷன் வாங்கி இப்போ ஃபர்தராக வேலை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் ஒரு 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 கோடி ரூபாய் தேவைப்படும். அது யாராவது முடிந்தால் கொடுங்க, அவ்வளோதான்.
அவர்களின் முகவரி மற்றும் விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. வாய்ப்பிருப்பவர்கள் தவறாமல் ஒரு முறை புவனகிரி சென்று வாருங்கள். ஸ்ரீ ராகவேந்திரரின் பரிபூரண ஆசி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.